ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்மளோட கார்டனில் வெண்டைக்காயை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க ஹார்வெஸ்ட் பண்ணலாம். வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா நீட் நீட்டாக இருக்குது. ரொம்ப க்ரீனிஷாக இருக்குதுங்க. நல்லா நீட்டான வெண்டைக்காய் நல்லா இருக்குதுங்க. இப்போ தான் சைடு பிரான்ச் எல்லாம் வந்துட்டுருக்கு. இனிமேல் தான் நிறைய காய் வைக்குங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஒரு டைம் ஹார்வெஸ்ட் பண்ணப்போ நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரில் போட்டோம், நல்ல டேஸ்ட்டுங்க. இது வந்துட்டு வத்த குழம்பு வைக்க போகிறோம் இந்த வெண்டைக்காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம தோட்டத்துலேயே பார்த்திங்கனாக்கா ஸ்பெஷலாக இன்னொன்று இருக்குதுங்க, காசினி கீரை. ஆறு ஆறு ஆல்ரெடி ஒரு டைம் நாங்கள் வந்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணி சமைச்சு பார்த்தோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அந்த டேஸ்ட் எப்படின்னாக்கா லைட் புளிப்பாக இருந்ததுங்க. நல்ல மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இதுதாங்க அந்த காசினி கீரை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட முள்ளங்கி இருக்குல்ல, அது மாதிரி தாங்க இருக்கும். இது வந்துட்டு கோழி அவரைங்க, செடி அவரை. இப்போ தான் வந்து பூ வந்து வச்சுருக்கு. ரெண்டு பிளாக், ஒரு பிளாக் பியூட்டி ஒன்று இருக்குங்க, பிரிஞ்சால். அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் பிரிஞ்சாலும் இருக்குங்க, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்.